பாட்டி, நான் இங்க வந்ததுல இருந்து இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாட்டி. எப்பவுமே நீங்களும் வேணு சித்தப்பாவும் மட்டும்தானே என் கூட நல்லா பழகுவீங்க. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாருமே என்கிட்ட பாசமா இருக்காங்க பாட்டி. கிருஷ்ணா மாமாவை நான் சத்தியம் பண்ண வச்சதால அவங்களுக்கு என் மேல இருந்த கோபம் கூட போயிடுச்சாம். இத அவரே சொன்னாரு தெரியுமா? அப்புறம் சரிதாத்த இருக்காங்கல்ல, அவங்க கையாலேயே எனக்கு ஆம்லேட் வச்சாங்க. இத்தனைக்கும் நான் கேட்க கூட இல்ல பாட்டி. அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ஆம்லேட் வைக்கலன்னு நீங்க கூட சண்டை போட்டீங்கல்ல, ஆனா இன்னைக்கு அவங்களே எனக்கு ஆம்லேட் வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி. அப்புறம் அர்ஜுன் இருக்கான்ல, அவன் கூட சண்டையெல்லாம் போடல பாட்டி. அவனுக்கு வைக்க வேண்டிய ஆம்லேட்டு எனக்கு வச்சப்ப கூட அவன் பொறுமையாதான் இருந்தான். இதெல்லாம் பாக்குறப்போ என்ன பிடிக்காதுன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தோணுது பாட்டி. சீக்கிரமே என்ன இந்த குடும்பத்துல ஒருத்தியா சேர்த்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு பாட்டி.
பவி, நீ பேசுறத கேட்டு மேடமோட விரல் அசையுது. நான் தான் சொன்னேன்ல, நீ பேச பேச மேடம்க்கு கொஞ்சம் கொஞ்சமா கான்ஷியஸ் வரும்னு.
என்ன பவி, இப்பெல்லாம் அத்தை கிட்ட பேசுறத ஒரு பழக்கமாவே ஆக்கிட்ட போல.
ஆமா சித்தப்பா, இப்ப கூட நான் பேசினதை கேட்டு பாட்டியோட விரல் அசைஞ்சது.
அப்படியா?
ஆமாங்க, வேற யாரு பேசினாலும் அவங்க கிட்ட எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. ஆனா பவி பேசுறப்ப மட்டும் மேடம்க்கு அடிக்கடி கான்ஷியஸ் வந்துட்டு போகுது.
அப்படின்னா பவி பேசிட்டே இருந்தாலே போதும் போல இருக்கே. மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாம இவ அன்பாலேயே அத்தை குணமாயிடுவாங்க போல இருக்கே.
கண்டிப்பா அது நடக்கதான் போகுது சித்தப்பா. என் குரலை கேட்டுட்டு பாட்டியால ரொம்ப நாள் படுத்தே இருக்க முடியாது. அவங்க நிச்சயம் எழுந்திருச்சு வருவாங்க. அதுவும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வீட்ல உள்ள எல்லாரும் என் மேல பாசமா இருக்கிறத பாக்கறதுக்காகவே பாட்டி எழுந்திருச்சு வரதான் போறாங்க. எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு.